Here is the traitor walking right by. Take a look at the face. This is what it looks like. Hello, brother.
Sir थोड़ा आप अरे आप आप उधर।
My traitor friend. Don't worry, you'll come back.
Unfit எம்பியும் unfit எல்ஓபியுமான Rahul Gandhi parliament வாசல்ல நின்னுக்கிட்டு பாரத பிரதமரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மோடி காம்ப்ரமைஸ்டுன்னு ஒரு பேனரை கையில் பிடிச்சிக்கிட்டு லூசு மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ராகுல் காந்திக்கு ஜால்ரா அடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக காங்கிரஸை சேர்ந்த ஒரு சில அல்லக்கைகள், ஒரு நாலஞ்சு அல்லக்கைகள் ராகுல் காந்தி கூட சேர்ந்துக்கிட்டு அதுங்களும் பைத்தியக்காரன் மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த இடத்துல மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ரவ்னீத் பிட்டு அப்படின்றவர் அந்த வழியா போயிருக்காரு. ஏதோ அங்கே குரலை வித்தை காட்டுறாங்க போல, ராகுல் காந்தி தலைமையில் அங்கே குரலை வித்தை நடக்குது போல அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ ராகுல் காந்தி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல், ராகுல் காந்திக்கு எதிரியே அவருடைய வாய் தானே, அந்த வாயை வச்சுக்கிட்டு அவர் சும்மா இல்லாமல், தோ போறான் பாரு துரோகி, இவன் ஒரு துரோகி, இவன் என்னுடைய நண்பன் துரோகி அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சருக்கு அவருக்கு கை கொடுக்கறதுக்காக ராகுல் காந்தி போயிருக்காரு. மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு பிட்டுஜி இதெல்லாம் கேட்டு சும்மா இருப்பாரா சொல்லுங்க? இதெல்லாம் கேட்டு அவரு சும்மா இருப்பாரா? உனக்கெல்லாம் நான் கை கொடுக்க முடியாதடா, உனக்கெல்லாம் நான் ஏன்டா கை கொடுக்கணும், நீலாம் தேச துரோகிடா. ராகுல் காந்தியை பார்த்து நீலாம் தேச துரோகிடா, உனக்கு கை கொடுக்க முடியாதடான்னு மூஞ்சிலேயே அரைஞ்ச மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ராகுல் காந்தி எல்லோப்பியா இருக்காரு, எல்ஓபி ஓகேங்களா, எல்ஓபியா இருக்காரு. ஆனா அவரு அவருடைய பதவிக்குரிய வேலைகளை பார்க்காம நாலஞ்சு அல்ல கைகளை சுத்தி உட்கார வச்சுக்கிட்டு ரோட் சைட் ரோமியோ மாதிரி அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்காரு. அதனுடைய விளைவு இப்போ அவரு தேச துரோகின்னு பேரை வாங்கியிருக்காரு. அதுவும் ஒரு மத்திய அமைச்சர்கிட்ட தேச துரோகின்னு பேரை வாங்கியிருக்காரு. எப்படி ராகுல் காந்தியால மட்டும் இவ்வளோ திட்ட வாங்கியும் முப்பத்தி ரெண்டு பல்ல காட்டிக்கிட்டு ஈன்னு இழிக்க முடியுது? எப்படி? இதெல்லாம் அவரால் மட்டும்தாங்க முடியும், ராகுல் காந்தியால மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும். நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு வந்திருந்தாரு. அந்த மனுஷன் சும்மாவே இந்த காங்கிரஸை தூக்கி போட்டு மிதிப்பாரு, வாயிலேயே மிதிப்பாரு. இப்போ இத மாதிரியான ஒரு விஷயத்தை வெளியே பண்ணியிருக்காரு, ராகுல் காந்தி பண்ணியிருக்காரு. ராகுல் காந்தியை பிட்டுஜி தேச துரோகின்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு மோடிஜி சும்மா இருப்பாரா சொல்லுங்க? சும்மா இருப்பாரா? ஆல்ரெடி இந்த காங்கிரஸுக்கும் சீக்கு மக்களுக்கும் என்ன மாதிரியான விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சதுதான் தெரிஞ்சதுதான் ஓகேங்களா. பிட்டுஜி இருக்கார் இல்லையா, அவரு ஒரு சீக்கியர். ஸோ நம்முடைய மோடிஜி என்ன பண்ணியிருக்காரு, மற்றவங்களெல்லாம், அதாவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க, கட்சியை விட்டு வெளியே போய் பாஜக வந்து சேர்ந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் பிட்டுஜி. மற்றவங்களெல்லாம் இவரு துரோகின்னு சொன்னதே கிடையாது, துரோகின்னு சொன்னதே கிடையாது. ஆனா சீக்கியரை மட்டும் சொல்றாரு பாருங்க. இதுதான் சீக்கியர்களை குறித்து காங்கிரஸ் வச்சிருக்கக்கூடிய நிலைப்பாடு. காங்கிரஸ் சீக்கியர்களை இப்படிதான் பாக்குது அப்படின்ற மாதிரி மோடிஜி பார்லிமெண்ட்ல ஒரு பெரிய ஸ்பீச்சை கொடுத்திருக்காரு.
மனுஷன் எந்தெந்த விஷயத்தை வச்சுட்டு எப்படி அரசியல் பண்றாரு பாத்தீங்களா? மோடி கிட்ட கத்துக்கோங்கடா அரசியல் பண்றது எப்படின்னு, அவர்கிட்ட கத்துக்கோங்க. ரைட்டு, அடுத்ததாக பார்லிமெண்ட்ல இன்னொரு பெரிய சம்பவமானது நடந்து முடிஞ்சிருக்கு. பார்லிமெண்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, காங்கிரஸ்காரங்க, காங்கிரஸ் எம்பிக்கள் இவங்களா அசிங்கப்படுறதெல்லாம் புதுசே கிடையாது. ஆனா இந்த முறை என்ன நடந்திருக்கு, பாஜகவை சேர்ந்த நிஷிகாந்த் தூபே இருக்கார் இல்லையா, அவரு காங்கிரஸ்காரங்களை மட்டும் கிடையாது, Rahul Gandhi யை மட்டும் கிடையாது, இந்த ஒட்டுமொத்த காங்கிரஸ் குடும்பத்தையுமே தோல் உரிச்சு தொங்க விட்டுருக்காரு. அப்பேற்பட்ட மிகப்பெரிய சம்பவத்தை அந்த மனுஷன் தனியாளா செஞ்சிருக்காரு. Rahul Gandhi ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி பார்லிமெண்ட்ல என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஒரு புத்தகத்தை காட்டி அந்த புத்தகத்தின் மூலியமாக, அதாவது அந்த புத்தகத்துல சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சுக்கிட்டு மோடி அவர்களையும் பாஜகவையும் அசிங்கப்படுத்தணும், அவங்கள அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய வேலைகளை Rahul Gandhi தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. வெறும் ஒரே ஒரு புத்தகத்துல ஏதோ ஒரு சாப்டர்ல வெறும் நாலு லைன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை காட்டி மோடியின் மானத்தை, பாஜகவின் மானத்தை வாங்கணும்னு Rahul Gandhi ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அந்த ஒரே ஒரு புத்தகத்தினுடைய விளைவு இப்ப என்ன ஆயிருக்குன்னா, எட்டு புத்தகத்தை எட்டு புத்தகத்தை வெளியே கொண்டு வந்து இந்த புத்தகத்துல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க தெரியுமா, காங்கிரஸ் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி உண்மையான வரலாறுகளை நிஷிகாந்த் தூபே அவர்கள் பார்லிமெண்ட்ல போட்டு உடைச்சிருக்காரு. பார்லிமெண்ட்ல அவர் பேசின அந்த ஒரு வீடியோவை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா அந்த வீடியோல அவர் பேசின விஷயங்கள் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படின்றத நான் உங்களுக்கு லைன் பை லைன், ஓகேங்களா, அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத நான் உங்களுக்கு நம்ம ஸ்லாங்ல எடுத்து சொல்றேன். உண்மையாலேயே இந்த ஒரு போர்ஷன் செம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறமா நான் உங்களுக்கு நம்ம ஸ்லாங்ல அதை எக்ஸ்பிளைன் பண்றேன்.
सभापति महोदय, यहां किताब पर चर्चा चल रही है, एक किताब पर चर्चा चल रही है, वो किताब जो आज तक छपी ही नहीं। मैं आपके माध्यम से सदन को उस किताब के बारे में, उन किताबों के बारे में बताना चाहता हूं जो नेहरू परिवार, कांग्रेस परिवार के गद्दारी, मक्कारी, भ्रष्टाचार और अय्याशी से भरा पड़ा है, और वो सब छपी हुई किताब है सर। पहली किताब यह है एडविना एंड नेहरू। भारत जो स्वतंत्र हुआ तो किस तरह से पाकिस्तान का बंटवारा हुआ और किस तरह से भारत के पहले प्रधानमंत्री अय्याशी कर रहे थे, इस किताब में मैं उसका जिक्र करना चाहता हूं, मैं उसको कोट करना चाहता हूं। दूसरी किताब है सर, जो मथाई साहब, जो नेहरू साहब के पीए हुआ करते थे, वो कह रहे हैं कि इंदिरा गांधी के साथ उनके व्यक्तिगत संबंध थे और उन्होंने भ्रष्टाचार के आरोप में जो है उनको हटाया।
दुबे जी एक सेकंड, दुबे जी एक मिनट, दुबे जी एक मिनट, दुबे जी कल अध्यक्ष जी ने एक सेकंड, दुबे जी एक सेकंड, आप मेरी बात सुनिए, आप मेरी बात सुनिए जी, कल कल अध्यक्ष जी ने कल अध्यक्ष जी ने रूल तीन सौ उनचास पे नहीं, आप मेरी बात सुनिए।
ये मुझे बोलने दिया जाए सर, और मैं उन किताबों का जिक्र कर रहा हूं। मैं सारी किताबें लेकर आया हूं जिन्होंने अय्याशी, मक्कारी और भ्रष्टाचार से पीड़ित इस कांग्रेस का हाल ये सारे देश को समझना चाहिए। ये किताब है sir, the red sari, Sonia ji की किताब है ये सर।
Nishikant Nishikant Dubey ji,
किस तरह से उन्होंने भ्रष्टाचार के आधार पर, किस तरह से भ्रष्टाचार के आधार पर इस सरकार को चलाया और दस साल तक दस साल तक दस साल तक जो है किस तरह से करप्शन किया।
आप मेरी बात सुनिए, आप मेरी बात सुनिए, आप ये ऐसा नहीं कर सकते, ऐसा नहीं कर सकते। You please listen. आप आप मेरी बात सुनिए निशिकांत दुबे जी, कल कल honourable speaker has given a ruling.
ये इंदिरा जी का किताब है sir, ये इंदिरा जी का किताब है जिसने कि Dhirendra Brahmachari के साथ किस तरह के संबंध थे और डिफेंस डीलर के क्या संबंध थे।
No no no, I cannot allow this, I cannot allow this. Honourable speaker has given a ruling yesterday. Yesterday honourable speaker has given a ruling.
ये general General Thorat की किताब है कि नेहरू ने चीन को कैसे दे दिया।
नहीं, आप प्लीज सुनिए, मेरी बात सुनिए Dubey ji.
ये नेहरू की किताब है कि किस तरह नयनतारा Sehgal से लेके कई एक girlfriend के साथ उनके संबंध रहे जो कि ban कर दिए।
No, no, please listen to me. Honorable Speaker has given a ruling yesterday that outside, outside the motion of thanks, there will not be any discussion.
ये emergency की कहानी है sir, ये accidental prime minister Sanjay Baru की किताब है सर, ये emergency retold की कहानी है sir, ये ये वो कहानी है जिसमें कि Anderson को बाहर भेज दिया Rajiv Gandhi ने।
I cannot allow you. No, I cannot allow you. I cannot allow you. Outside the motion of thanks, outside the motion of thanks, there cannot be any discussion. Please come back. Please, please come back. No, you cannot do this.
ये फॉली नरीमन की कहानी है कि किस तरह जुडिशियरी को इन्होंने बर्बाद किया।
You cannot do this. No, you cannot do this.
ये Bofors की कहानी है कि कॉकरोची से कांग्रेस परिवार के क्या संबंध थे।
Please come back to the original motion of thanks.
ये मित्रोखेल लाइब्रेरी है कि।
सभा सभा की सभा की कार्यवाही।
அதாவது இங்க Rahul Gandhi ஒரே ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டி தொடர்ந்து விவாதம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரே ஒரு புத்தகத்தை காட்டி இந்த மனுஷன் இவ்வளோ பேச்சுக்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, இதுவரைக்கும் வெளிவராத சில புத்தகங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நேரு குடும்பம், அதாவது இந்த காங்கிரஸ் குடும்பம் ஒன்னா நம்பர் கேடுகட்ட குடும்பம். அந்த கட்சியின் வரலாறு என்னன்றது யாருக்காச்சும் தெரியுமா? துரோகம், வஞ்சகம், சூழ்ச்சி, ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், இதெல்லாம் தான் இவனுங்களோட வரலாறு. அந்த வரிசையில ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போற புத்தகம் எட்வினா அண்ட் நேரு. இந்த புத்தகம்ல சுதந்திர போராட்ட காலத்துல பன்றிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு எப்படி உருவாச்சு, இந்த நாட்டினுடைய முதல் பிரதமரா இருந்த நேருவின் ஒழுக்கக்கேடான காரியங்கள் என்னென்ன, அவர் என்ன மாதிரியான கேடுகெட்ட விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றதெல்லாம் இந்த புத்தகத்துல இருக்கு, புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாவது புத்தகத்தை எடுத்து காட்டுறாரு. இந்த புத்தகத்தை எழுதினது வேற யாரும் கிடையாது, நேரு கூட பிஏவா இருந்த ரொம்ப வருஷமா வேலை பார்த்த எம் ஓ மதாய் அப்படின்றவர் தான். இந்த புத்தகம்ல அவர் என்னெல்லாம் சொல்றாரு தெரியுமா? இந்திரா காந்தி கூட தனிப்பட்ட முறையில அவருடைய உறவு எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் இந்த புத்தகத்துல அவரு சொல்லியிருக்காரு, எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் கொஞ்சம் சீரியஸா போனதுனால இவரு ஊழல் செஞ்சிட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி இவரை பதவியிலிருந்து இந்த காங்கிரஸ் தூக்கிடுச்சு. இந்த புத்தகத்துல என்ன எழுதியிருக்குன்னு நான் சொல்றேன், இந்த புத்தகத்துல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நான் எடுத்து பேசுறேன். இவனுங்களுடைய வரலாறு கேடுகெட்ட வரலாறு, ஒழுக்கம் இல்லாத வரலாறு. இந்த புத்தகங்கள்ல சொல்ற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேவலமா மோசமாலாம் இருக்கும்.
இதை மாதிரி சொல்லக்கூடிய புத்தகங்கள், இதை மாதிரி இவங்களுடைய வரலாறுகளை சொல்லக்கூடிய புத்தகங்களை தான் நான் இன்னைக்கு இந்த அவைக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த கட்சி காங்கிரஸ்ன்ற அந்த கட்சி ஒழுக்கமான கட்சி கிடையாது. அந்த கட்சியின் தலைவர்கள் ஒழுக்கமான தலைவர்கள் கிடையாது. ஊழல் நிறைந்த இந்த காங்கிரஸை குறித்து கண்டிப்பா நாம பேசியே ஆகணும். இந்த காங்கிரஸ் என்ன மாதிரியான காரியங்கள் பண்ணிருக்கு அப்படின்றத இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களும் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நாம இதை பத்தி சத்தமா பேசியே ஆகணும். அடுத்ததாக தி ரெட் சாரி அப்படின்ற ஒரு புத்தகத்தை காட்டுறாரு. அந்த புத்தகம் முழுக்க முழுக்க சோனியா காந்தி குறித்தான புத்தகம். ஓகேங்களா? சோனியா காந்தி என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க கிட்ட பவர் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான ஊழல்கள் அவங்க பண்ணியிருக்காங்க, பத்து வருஷம்ல எப்பேற்பட்ட ஊழல் ஆட்சியை இந்த சோனியா காந்தி கொடுத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. தென் இந்திரா காந்தி குறித்தான ஒரு புத்தகத்தை எடுத்து காட்டுறாரு. அதுல தீரேந்திர பிரம்மாச்சாரியாருடன் இவருக்கு, அதாவது இந்த இந்திரா காந்திக்கு என்ன மாதிரியான உறவு இருந்துச்சு, பாதுகாப்புத்துறை டீலர்கள் கூட இவங்களுக்கு என்ன மாதிரியான உறவுகள் இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை எழுதுனது யாரு? எஸ்பிபி தோரட் அப்படின்றவர் தான் இந்த ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. நேரு சீனாவுக்கு மண்டியிட்ட வரலாறு இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. அப்புறமா நேரு பத்தின இன்னொரு புத்தகத்தை காட்டிட்டு நேருவின் பர்சனல் லைஃப் எப்படிப்பட்ட லைஃப், அவர் என்ன மாதிரியான கேடுகட்ட கேவலமான காரியங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றதெல்லாம் இந்த புத்தகத்துல இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எடுத்து காட்டி பேச ஆரம்பிச்சாரு. அப்புறம் ராஜீவ்காந்தி என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்காரு, இந்த நாட்டுக்கு எதிராக என்ன மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காரு, அப்புறம் நீதித்துறையை இந்த காங்கிரஸ்காரங்க எப்படி கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரியான புத்தகத்தை இவர் காட்டியிருக்காரு, காட்டி பேசியிருக்காரு. பாஜக எம்பியான நிஷிகாந்த் தூபே அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பேச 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 அங்க சபாநாயகர் இருக்கையில இருந்த அந்த ஸ்பீக்கரா இருக்கக்கூடியவர் எப்படி கதறினாரு அப்படின்றத நீங்க பாத்தீங்களா? நிஷிகாந்த் தூபே இதெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் கத்திக்கிட்டே இருந்தாரு. பாத்தீங்களா? கவனிச்சிங்களா?
सर, किस तरह से उन्होंने भ्रष्टाचार के आधार पर किस तरह से भ्रष्टाचार के आधार पर इस सरकार को चलाया और दस साल तक दस साल तक दस साल तक जो है किस तरह से करप्शन किया।
आप मेरी बात सुनिए, आप मेरी बात सुनिए, आप ये ऐसा नहीं कर सकते, ऐसा नहीं कर सकते। You please listen. आप आप मेरी बात सुनिए निशिकांत दुबे जी, कल कल Honourable Speaker has given a ruling.
ये इंदिरा जी का किताब है sir, ये इंदिरा जी का किताब है जिसने कि Dhirendra Brahmachari के साथ किस तरह के संबंध थे और डिफेंस डीलर के क्या संबंध थे।
No, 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 I cannot allow this. I cannot allow this. Honourable Speaker has given a ruling yesterday. Yesterday Honourable Speaker has given a ruling.
ये general General Thorat की किताब है कि नेहरू ने चीन को कैसे दे दिया।
नहीं, आप प्लीज सुनिए, मेरी बात सुनिए दुबे जी।
ये नेहरू की किताब है कि किस तरह नयनतारा Sehgal से लेके कई एक girlfriend के साथ उनके संबंध रहे जो कि ban कर दिए।
No, no, please listen to me. Honorable Speaker has given a ruling yesterday that outside, outside the motion of thanks, there will not be any discussion.
ये emergency की कहानी है सर, ये accidental prime minister Sanjay Baru की किताब है सर, ये emergency retold की कहानी है sir, ये ये वो कहानी है जिसमें कि Anderson को बाहर भेज दिया Rajiv Gandhi ने।
I cannot allow you. No, I cannot allow you. I cannot allow you outside the motion of Outside the motion of thanks, there cannot be any discussion. Please come back. Please, please come back. No, you cannot do this.
ये फॉली नरीमन की कहानी है कि किस तरह।
You cannot do this. No.
ஸ்பீக்கர் என்னதான் சொன்னாலும் அது எதுவுமே இவரு காதுல வாங்கவே இல்லை. புல்லட் ட்ரெயின் மாதிரி சும்மா பேச வேண்டிய பாயிண்ட்டுகளை பேசிக்கிட்டே இருந்தாரு. ஒட்டுமொத்த காங்கிரஸுடைய கேடுகெட்ட வரலாறை பார்லமெண்ட்ல பேசி முடிச்சிட்டாரு. மோடிஜி பத்தியும் பாஜக அமைச்சர்களை குறித்தும் இந்த காங்கிரஸ் காரணங்க Rahul Gandhi இவங்க என்ன வேணாலும் பேசலாம், அடிப்படை ஆதாரம் இல்லாம என்னத்த வேணாலும் பார்லிமெண்ட்ல பேசலாம். ஆனா காங்கிரஸுடைய கேடுகெட்ட வரலாறை குறித்து மட்டும் பேசக்கூடாதா? பாஜக காரங்க பேசவே கூடாதா? Rahul Gandhiயின் குடியுரிமையை குறித்து பாஜக காரங்க பேசக்கூடாதா? நேரு செய்த கேடுகெட்ட வேலைகளை குறித்து பாஜகவினர் பேசக்கூடாதா? நீங்க செல்ஃப் கோல் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அத மாதிரியான செல்ஃப் கோலை தான் Rahul Gandhi தொடர்ந்து போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக Rahul Gandhi பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே, அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் எல்லாமே செல்ஃப் கோல்ல தான் போய் முடியுது. ஒத்த புத்தகம், ஒத்த புத்தகத்துல நாலு லைன்ல இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சுக்கிட்டு Rahul Gandhi பேச ஆரம்பிச்சாரு. இல்லாத பொல்லாத அவதூறுகளை பரப்ப ஆரம்பிச்சாரு, ட்ரை பண்ணாரு. பட் இப்ப பாருங்க, ஒத்த புத்தகத்துக்காக ஒட்டுமொத்த காங்கிரசுடைய குடும்பத்தின் மானத்தையுமே இவரு வாங்கியிருக்காரு. பாஜக காரங்க காங்கிரசின் குடும்ப மானத்தை வாங்குறதுக்கு Rahul Gandhiயே உதவி பண்ணியிருக்காரு. சும்மா வாங்க, சும்மாவா நாம எல்லாருமே Rahul Gandhiயை பாஜகவின் பிரச்சார பீரங்கின்னு சொல்றோம். இவரு மூடிக்கிட்டு இருந்திருந்தா கூட இந்த குடும்பம், காங்கிரஸ் குடும்பம் இவ்வளவு டேமேஜ் ஆயிருக்காது. தேவையே இல்லாம இல்லாத பொல்லாத அவதூறுகளை இவர் பரப்ப ஆரம்பிச்சாரு. இப்ப பாருங்க என்ன ஆயிருக்குன்றத பாருங்க. இப்போ ஒட்டுமொத்த மக்களும், இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் காங்கிரஸ் வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு இந்த காங்கிரஸ் குடும்பத்தை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த காங்கிரஸ் காரணங்க இதுக்கு முன்னாடி பண்ண பாவத்தை தான் நம்முடைய Rahul Gandhi கழுவிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கு அவர் கொடுத்த விலை என்ன தெரியுமா? வெக்கம், மானம், சூடு, சொரணை, இதெல்லாம் தான்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.